ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தன்னலம் மறந்தால் பேரின்பம். ஒரு பட்டணத்தில் உங்களை துன்பப்படுத்தினால் மறுபட்டணத்திற்கு ஓடிப்போங்கள். மத்தேயு 10வது அதிகாரம் 39வது வசனம். சாது சுந்தர் சிங் ஒவ்வொரு ஆண்டும் கோடை காலத்தில் 6 மாதங்கள் திபெத்தில் கழிப்பார். இமயமலையின் சிகரங்களை கடந்து சென்று இந்திய நாட்டை அடைவது மிகவும் கடினமானது. ஒருமுறை அவர் அவ்வாறு பனிமூடிய மலைப்பாதை வழியாக செல்லும் பொழுது வழியில் ஒரு மனிதன் குளிரால் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாது கீழே விழுந்து கிடந்தான். சாது சுந்தர் சிங் அந்த மனிதனை பார்த்தபடி தன்னுடன் நடந்து வந்த மற்றொரு மனிதனிடம், நாம் இருவரும் இந்த மனிதனை தூக்கி கொண்டு அருகில் தெரியும் கிராமத்திற்கு கொண்டு போவோம் என்று கூறினார். அந்த மனிதனோ, நானே குளிரில் சாகின்றேன், என்னால் தூக்கிச் செல்ல முடியாது என கூறி தனியே சென்று விட்டான். சுந்தர் சிங் அந்த மனிதனை அந்த நிலையில் விட்டு சென்றால் அவன் மரிப்பது நிச்சயம் என்று உணர்ந்தார். கஷ்டப்பட்டு அவனை தமது தோளின் மீது தூக்கி போட்டுக்கொண்டு நடந்தார். அந்த மனிதனின் உடல் சுந்தரின் உடலில் பட பட இருவரின் உடலிலும் உஷ்ணம் ஏறியது. இந்த சூட்டிலே சுந்தர் சிங் அவனை தூக்கி கொண்டு மெதுவாக சென்றார். போகின்ற வழியில் முன்பு தன்னுடன் வந்த மனிதன் குளிரினால் செத்து கிடப்பதை பார்த்தார். ஆனால் சுந்தர் சிங்கும் அவர் சுமந்து சென்ற மனிதரும் பத்திரமாக கிராமத்தை சென்று அடைந்தனர். தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். மத்தேயு 10வது அதிகாரம் 39வது வசனம் என்ற தேவனுடைய வாக்கு இந்த சம்பவத்தின் மூலம் சுந்தர் சிங்கின் வாழ்க்கையில் உண்மையாயிற்று. இன்றைய சமுதாயத்தின் மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் சுயத்தை மையமாக கொண்டு செயல்படுவது ஆகும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தின் அடிப்படை நோக்கம் என்னவென்று ஆராய்வோம் என்றால் அதில் சுயநலம் ஒளிந்திருப்பதை நாம் காண முடியும். எவ்வளவு சீக்கிரமாக ஒரு குழந்தை எல்லாம் எனக்குத்தான் என்று சொல்ல பழகிக் கொள்கிறதோ அதே போல் ஆகும். இயேசு கிறிஸ்து கூறினார், ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இயேசுவின் சீடராவதற்கு தேவைப்படும் முதல் காரியம் சுய வெறுப்பாகும் என்று பவுல் சொல்கிறார். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும் மனிதரை கண்டுபிடிப்பது மிகவும் அரிது. இயேசு கிறிஸ்து தம்மையே சான்றாக காட்டியுள்ளார். அவர் காட்டிய வழியில் நாமும் செல்வோம். உமது வழியில் நடக்க எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.